Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
நான் ஈ படம் வந்து பட்டையை கிளப்பும் போது Samantha வுடைய புகழும் எங்கேயோ போயிருந்துச்சு. நான் ஈ படத்துல Samantha ரொம்பவும் அழகாவும் இருந்திருப்பாங்க. சொக்கி போனாங்க இந்திய ரசிகர்கள். பாகுபலி இயக்குனருடைய படம் அது. அந்த படம் தான் இவருடைய ரசிகரான சீனிவாசராவுக்கு முதல் படம். அதுக்கு முன்னாடி Samantha வுடைய படத்தை அவர் பார்த்ததே கிடையாது. ஆந்திராவோட ஓங்கல் பகுதியில வசிக்கிறவர் தான் இவர். மென்பொருள் பணியாளர். நான் ஈ படத்துக்கு அப்புறமா Samantha படம் அப்படின்னா தேடி தேடி பார்க்கவும் ஆரம்பிச்சாரு. கட்டுனா Samantha மாதிரி ஒரு பொண்ணை தான் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்காரு. அவங்களுடைய வீட்டுல இதனால நொந்தே போயிட்டாங்க. கல்யாண புரோக்கர் கிட்ட Samantha முகத்தோற்றம் இருக்க பொண்ணா தேட சொல்லியும் சொல்லியிருக்காங்க. புரோக்கரும் நொந்து நூடுல்ஸாக ஆரம்பிச்சிருக்காரு. Samantha பிறந்த நாளுக்கு சீனிவாசராவ் கேக் வெட்டி கொண்டாடுவாரு. அந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர். இத ஏதாவது ஒரு ஹோட்டல்ல பார்ட்டியும் வச்சு கொண்டாடுவாராம். இப்படி பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது மீடியா நண்பர்கள் மூலமா பத்திரிகைகள்ல செய்தியா வந்து பரபரப்பாச்சு. ஒரு நாள் திடீர்னு வயிற்று வலி அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. உடல் பரிசோதனையோட முடிவுல இரைப்பை cancer னு தெரிய வந்தது. அப்படியே அதிர்ந்து போயிட்டாரு சீனிவாசராவ். குடும்பமே நொறுங்கி போச்சு. வீட்டுல முடங்கி போயிட்டாரு. எப்பவும் Samantha வுடைய படங்களை பார்த்தபடியே தன்னோட பொழுது போக்கிட்டு இருந்தாரு. கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டாரு. சாகிறதுக்கு முன்னாடி Samantha வுடைய கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த விஷயம் எப்படியோ Samantha வுக்கு சொல்ல போக அவரும் துடிச்சு போயிட்டாராம். உடனடியா ஹைதராபாத் PRO மூலமா வர சொல்லியும் அனுப்பிச்சிருக்காங்க. சீனிவாசராவுக்கு அவ்வளவு வலி இருந்தாலும் துன்பத்திலையும் தன்னோட கனவு கண்ணியை பார்க்க போறோம்னு ஒரு சந்தோஷம். குடும்பத்தோடு கிளம்பினாரு. ஏர்போர்ட்டுக்கு கார் வந்ததும் ஆடி போனாங்க. பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்க வச்சாங்க. சாயந்தரம் வந்தாங்க அந்த கனவு தேவதை Samantha. முடியெல்லாம் கொட்டி ரொம்ப உருக்குலைஞ்சு போயிருந்தா சீனிவாசராவ். கண்கள் கலங்கி போனாங்க Samantha. கேக்கும் வந்தது. அவர் முன்னாடி கேக் வெட்டி சீனிவாசராவுக்கு ஊட்டி விட்டுருக்காங்க Samantha. கதறி அழுதுட்டாராம் இவருடைய ரசிகரான சீனிவாசராவ். அடுத்த நாள் ஷூட்டிங்க்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கும் இவருக்கு ஏக போக மரியாதை. மூணாவது நாள் அவங்கள வழி அனுப்பி வச்சிருக்காங்க Samantha. அடுத்த 6 மாசத்துல சீனிவாசராவ் இறந்து போயிட்டாரு. இந்த நியூஸ் கேள்விப்பட்ட Samantha கேரவன் வேன்லயே உட்கார்ந்துக்கிட்டாங்களாம். 2 மணி நேரம் கழிச்சுதான் வெளியவும் வந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த படம் முடிஞ்சதும் தன்னுடைய ரசிகருடைய நினைவா cancer நோயாளிகளுக்கு உதவ தன்னுடைய தலைமுடியையும் கொடுத்துட்டாங்களாம். ஒரு படமே கையை விட்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி எல்லாம் கேர் பண்ணிக்கவே இல்லை எந்த நல்ல மனிதன் படைத்த தேவதை. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.